குருவே துணை. அன்பார்ந்த INR Astro channel அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். INR Astro Puduvai என்றும் உங்களுடன். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுணுங்காது பூகொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்ந்தார் தமக்கு. இப்போது இந்த பதிவில் என்ன பார்க்க உள்ளோம் என்றால், தனக்காரகன் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த குரு பெயர்ச்சி பலன் துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். குரு பார்க்க கோடி நன்மைகள் உண்டாகும். கிரகங்களிலேயே மிக உன்னதமான சுப கிரகமாக பார்க்கக்கூடிய தனக்காரகன் குரு பகவான் தன் பார்வைப்படும் ராசிகளுக்கு தோஷங்கள் அனைத்தையும் விலகச் செய்து சகல விதமான சுப பலன்களையும் ஐஸ்வர்யங்களையும் அளவில்லாமல் அள்ளி கொடுப்பவர். எனவே கிரக பெயர்ச்சிகளிலேயே மிக முக்கியமான பெயர்ச்சியாக குரு பெயர்ச்சியை தான் ஜோதிட ஆர்வலர்கள் மிகவும் ஆர்வமாக பார்க்கின்றார்கள். இப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியானது எதிர்வரும் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று தனக்காரகன் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த குரு பெயர்ச்சியானது துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதைத்தான் இப்போ நாம் பார்க்க இருக்கிறோங்க. விருப்பு வெறுப்பு எதுவும் இல்லாமல் குடும்ப பொறுப்புகளை தலையில் சுமந்து கருப்பு சிகப்புக்கு உச்சம் நீச்சம் கொடுத்து, கருப்பு நிறம் என்றால் சனி பகவானுக்குடையது, சிகப்பு நிறம் சூரியன் பகவானுக்குடையது. துலாம் ராசியில் சனி பகவான் உச்சமடைகின்றார், துலாம் ராசியில் சூரியன் பகவான் நீச்சம் பெறுகின்றார். இது போன்ற அமைப்புகளை கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்கள் ராசியை ஐந்தாம் பார்வையால் பார்க்கின்றார். இதனால் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பலம் கிடைத்து தங்க மழை பொழிய போகுது. தலைக்கு மேலே பணம் காசு சேரப்போகுது. அன்பிற்கினிய துலாம் ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி பலனாக உங்களுக்கு நீங்கள் திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். சுப செலவுகளை செய்து மகிழ்வீர்கள். பண வரவுக்கு குறையே இருக்காது. எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு அதிக அளவில் வந்து சேரும். பெற்றோர் வழியில் இருந்த குழப்பங்கள் உங்களுக்கு தீரும். நம்பிக்கையுடன் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீக சுற்றுலாவுக்கு குடும்பத்துடன் உறவ உற்றார் உறவினருடன் சென்று வருவீர்கள். செலவினை விட வரவு அதிகம் இருக்கும். இதனால் சேமிப்பு அதிகமாகும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள்.
உடன் பிறந்தோருடன் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் அதிக அளவில் கிடைக்கும். நண்பர்கள் சிலர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொண்டு உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். பெண்மணிகள் தங்க ஆபரணங்களையும் ரத்தின மாலையும் வாங்கி அணிந்து மகிழ்வார்கள். கேட்ட இடத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தந்தை வழியில் நல்ல ஆதரவுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். வியாபாரிகளுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். உங்களுக்கு அதனால் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டாகும். வெளிநாட்டில் இருப்பவர்களால் பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டுக்கு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் தென்படுகிறது. நீங்கள் வெளிநாடு செல்வதற்குண்டான நல்ல ஒரு வாய்ப்பான காலம் இது. இதற்கு முன் இழந்த தொகையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற்றுவிடுவீர்கள். முக்கிய ஆவணங்களை கவனத்துடன் கையாள்வீர்கள். ஷேர் மார்க்கெட் மூலம் சரிவு ஏற்படலாம், கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மாணவர்கள் ஆண்டு தேர்வில் நன்கு முயன்று படித்து நல்ல மதிப்பெண்களை பெற்று மேல் வகுப்புகளுக்கு செல்வார்கள். இதன் மூலம் மாணவர்களின் கல்வித்தரம் உயரும், பெற்றோரின் கௌரவமும் உயரும். இப்படி பல பல சுப பலனை இந்த தனக்காரகன் குரு பகவான் பெயர்ச்சிக்கு பிறகு பெறவுள்ள துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்து வணங்கி வழிபட்டு உங்கள் நீண்ட நாள் விருப்பத்தையும் பிரார்த்தனையும் நிறைவேற்றுவீர்கள். குலதெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு பலவிதமான நல்ல சுப பலன்களை தரும். எனவே இந்த குரு பெயர்ச்சி பலனாக துலாம் ராசி அன்பர்கள் தங்க மழை பொழிந்து தலைக்கு மேல் பணம் காசு சேரப்போகுது என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். I N R Astro Puduvai யதார்த்த ஜோதிடர் என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கங்கள்.